நீதித்துறையினுடைய அடிப்படையே ஒரு காலத்தில் முன்னாடி, இப்போ நம்ம மாற்றிட்டோம் அந்த ஸ்டாச்சுவை, அதனுடைய கண்களில் கருப்பு துணி கட்டப்பட்டிருக்கும். அது காரணம் என்னென்னா, நீதி கேட்டு உள்ளே வருபவர்களை ஒரு பொழுதும் அந்த நீதி தேவதை கண் திறந்து பார்க்கக்கூடாது. அவங்க வசதியானவங்களா, படித்தவங்களா, பெரியவங்களா, ஜமீன்தார் ஃபேமிலியா, கட்சிக்காரங்களா, அரசியல் பிரமுகர்களா, ஏழையா, பொண்ணா, ஆணா, மூன்றாம் பாலினத்தவரா, இப்படியெல்லாம் எந்த வேறுபாடையும் பார்க்கக்கூடாது. மாறாக அது தன்னுடைய கையில் வைத்திருக்கின்ற துலாக்கோல் தராசை போல நடுநிலை தவறாமல் அது கண்டிப்பாக நீதி வழங்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. இப்போ அதையும் மாற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நீதி அப்படித்தான் வழங்கப்பட வேண்டும். தனக்கு முன்னே நிற்பவர்கள் யார் என்று பார்த்து அல்ல நீதி வழங்கப்படுவது. மாறாக சட்டம் எதை சொல்லுகிறதோ அந்த சட்டத்தினுடைய அடிப்படையில், உயரிய விழுமியங்களின் அடிப்படையில் அவை ஆய்வு செய்யப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும். அதற்கு ஒருபொழுதும் ஆளுங்கட்சியினுடைய அல்லது ஏதாவது ஒரு மதத்தினுடைய பிடியில் அல்லது ஏதாவது ஒரு கொள்கையினுடைய பிடியில் அல்லது ஒரு பலம் மிக்கவர்களுடைய பிடியில், பணக்காரர்களின் பிடியில், தொழிலதிபர்களின் பிடியில் எல்லாம் நீதித்துறை இருந்து செயல்பட இயலாது. அது சுதந்திரமாக இயங்குகிற வரையில்தான் நாட்டிலுள்ள கடைக்கோடியில் இருக்கிற கடைசி குடிமகனுக்கும் உண்மையான நீதியை பெற்றுக்கொள்வதற்கான நம்பிக்கை பிறக்கிறது. எனவேதான் அந்த நீதித்துறையினுடைய சுதந்திரம் என்பது மிக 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 முக்கியமானது. அதை அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்தவர்களும் அதை மிக தெளிவாகவே அதை வடிவமைத்திருக்கிறார்கள்.